Dear students, அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். செகண்ட் போயம் யூனிட் 2ல் உள்ள கிரம்பிள் ஃபேமிலி 10ஆம் வகுப்பு ஆங்கில பாடம் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இந்த 10ஆம் வகுப்பு ஆங்கில பாடத்தில் உள்ள ரெண்டாவது யூனிட்டில் இருக்கிற போயம் தான் கிரம்பிள் ஃபேமிலி. சரியா? இதனுடைய அர்த்தம் என்னென்னா, கிரம்பிள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது ஒரு கஷ்டத்தோட முறுமுறுக்கிறது. சரியா? அந்த மாதிரி புலம்புறது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த குடும்பம் வந்து முறுமுறுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பெருமூச்சுக்கிட்டு விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள பற்றி இந்த போயம் பார்க்குறோம். இதில் வந்து நம்ம பேராகிராஃப் கொஸ்டின் 5 மதிப்பெண் வினா, அது சிம்பிளான பாயிண்ட்ஸாக நாங்கள் இங்கே கொடுத்துருக்குறோம். இது அது கூட வந்து அதனுடைய உச்சரிப்பு எழுத்துக்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நான் வாசித்து இதனுடைய அர்த்தத்தையும் உங்களுக்கு தரேன். இதே பகுதி, இதே வீடியோ வந்து ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சிக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து ஆங்கிலம் வாசிக்க சிரமப்படுகிற மாணவர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? ஒருவேளை ரொம்ப மெமரி பவர் இருக்குது, ஞாபக சக்தி இருக்குது, ஆங்கிலம் நல்லா வருது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பள்ளியில் தரப்படுகிற அந்த எஸ்ஸேயை நீங்கள் படித்து எழுதுங்க. இது வந்து ஒன்றுமே படிக்கவே முடியலன்னு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்காக இதை நாங்கள் தயாரிச்சிருக்கோம். The grumble family is always unhappy and complaining. சரியா? கீழே அந்த எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் கொடுத்துட்டோம். இந்த முறுமுறுக்கிற குடும்பம் அல்லது அந்த புலம்புற குடும்பம் எப்பவுமே வந்து மகிழ்ச்சி இல்லாமல் கவலையோட இருப்பாங்க. சரி, ஹாப்பினா மகிழ்ச்சி, அன்ஹாப்பினா மகிழ்ச்சி இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தோட கவலையோட இருப்பாங்க. அண்ட் கம்ப்ளைனிங், குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது இது சரியில்லை, அது சரியில்லை, இப்படிலாம் கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. They never smile or enjoy anything. அவங்க ஸ்மைல் பண்ணுறதில்ல. சரியா? They never ஸ்மைல்னா அவங்க ஸ்மைல் பண்ணுறதில்ல. ஸ்மைல்னா என்ன? புன்னகை, புன்னகை செய்வதில்லை. ஆர் என்ஜாய் எனிதிங், எதையுமே அவங்க வாழ்க்கையில் அனுபவிப்பதும் இல்லை. சரியா? ஒரு காரியம் இருந்ததுன்னா அதில் அவங்களுக்கு சந்தோஷம் ஒன்றுமே வராது. மற்றவர்கள்லாம் ஒரு வேளை ஒரு பார்க்குக்கு போகிறாங்க அல்லது பீச்சுக்கு போகிறாங்க, ஏதோ ஒரு நாடகத்துக்கு போகிறாங்க அப்படின்ட்டு இருந்தால் அது வந்து மற்றவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாங்க. இவங்க வந்து இது என்னது அப்படின்வாங்க. அதில் வந்து அவ்வளோ ஒன்றும் அவங்களுக்கு சந்தோஷத்தை தராது. சரியா? They never smile or enjoy anything.
அடுத்தது, they grumble about the weather, food and everything else. அவங்க எதை பற்றிலாம் புலம்புவாங்கன்னா வெதரை பற்றி. வெதர்னா இன்றைக்கு வானிலை, வெப்பநிலை, அதெல்லாம் வெதர் அப்படிங்கிறோம். ஐயோ என்ன மழை பெய்யுது அப்படின்வாங்க. ஐயோ என்ன வெயில் அடிக்குது, சார் காற்று இப்படி அடிக்குதே, ஒரே புழுதியாக அடிக்குதே அப்படின்வாங்க. அப்போ அந்த வானிலை என்னவா இருந்தாலும் சரியா, தட்பவெப்பநிலை என்னவா இருந்தாலும் அவங்க அதுக்காக புலம்புவாங்க. அடுத்தது ஃபுடு, என்னது சாப்பாடு அப்படின்வாங்க. சே சாப்பாடு நல்லாவே இல்லை அப்படின்வாங்க. சரி, அந்த அரிசி சரியே இல்லைன்னுவாங்க. நம்ம வாங்குற பொருள் இந்த கடையிலலாம் எப்படி விற்கிது, நம்ம என்னதான் சமைச்சாலும் டேஸ்ட்டாக இல்லைன்னுவாங்க. சரியா, அப்படி எதுலையும் குறை சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் எவ்ரி திங் எல்ஸ், சரியா, எவ்ரி திங்னா ஒவ்வொரு காரியத்திலையும் குறைய பார்த்து பார்த்து அவங்க அதுக்காக புலம்புவாங்க. They are never thankful or cheerful. அவர்கள் எதற்கும் ஒரு நன்றியோடு இருக்க மாட்டாங்க. சரியா, வாழ்க்கையில் இவ்வளோ அனுபவிக்கிறமேன்னு சொல்லிட்டு ஒரு நன்றி உணர்வு அதனால அவங்களுக்கு கிடையாது. ஆர் சியர்ஃபுல், உற்சாகமாக இருக்கவே மாட்டாங்க. ஓகேவா? அடுத்தது, no one likes to be around them because they are always upset. No ஒன்னா யாருமே, லைக்ஸ்னா விரும்ப மாட்டார்கள். சரியா, ஏன் அந்த நோ வந்ததுனால ஒருவரும் விரும்ப மாட்டார்கள் அப்படிங்கிற எதிர்மறையான அர்த்தத்தை கொடுக்குது. நோ ஒன் லைக்ஸ், சரியா, ஒருத்தருமே விரும்ப மாட்டார்கள். டு பி அரவுண்ட் தெம், அவங்கள சுற்றி அல்லது அவங்களுக்கு பக்கத்தில் இருப்பதை ஒருவரும் விரும்ப மாட்டார்கள். பிகாஸ்னா ஏனென்றால், they are always upset, எப்பயுமே வந்து அப்செட்டாக, அதாவது ரொம்ப ரொம்ப மனம் உடஞ்சி போன மாதிரி அப்படியே முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரியா, சந்தோஷமாக சிரித்து பேச மாட்டாங்க அவங்க. The poem teaches us not to be like the grumble family. இந்த போயம், சரியா, இந்த பாடல் வரிகள் என்ன நமக்கு கற்றுக் கொடுக்கிறது? டீச்சர்ஸ்னா நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, அஸ்னா நமக்கு அப்படின்ற அர்த்தம். Not to be like the grumble family, not to be like, அவர்களைப் போல இருக்க வேண்டாம். சரியா, லைக்னா அது போல, டு பினா இருத்தல், அவர்களைப் போல இருக்க வேண்டாம். நாட்னா இல்லைன்னு அர்த்தம். எல்லாம் சேர்ந்து அவர்களைப் போல இருக்க வேண்டாம். யாரை போல இருக்க வேண்டாம்? கிரம்பிள் ஃபேமிலி, இந்த முறுமுறுக்கிற குடும்பத்தை போல, அந்த புலம்புகிற குடும்பத்தை போல இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அடுத்தது, it's better to be happy, kind and thankful everyday. அதுதான் சிறந்தது. பெட்டர்னா இதுதான் சிறந்தது. எது? மகிழ்ச்சியாக இருத்தல். டு பி ஹாப்பி, மகிழ்ச்சியாக இருத்தல். டு பினா ஏற்கனவே இருத்தல்னு சொல்லியிருக்கேன். டு பி ஹாப்பி, மகிழ்ச்சியாக இருத்தல். கைண்டு, சரியா, ஒரு அன்புள்ளம் கொண்டவர்களாக இருத்தல். அண்ட் தேங்க்ஃபுல், தேங்க்ஃபுல்னா நன்றி உள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும், எவ்ரிடேனா ஒவ்வொரு நாளும் நம்ம இருக்கிறது நல்லது அப்படின்றது இந்த கடைசி வரி. சரியா, இதெல்லாம் நீங்கள் நல்லா படிச்சிருங்க. எக்ஸாமில் நீங்கள் நல்லா எழுதலாம். இந்த பேராகிராஃப் கொஸ்டின் வந்தால் நீங்கள் அருமையாக எழுதலாம்.
இப்போது இந்த வீடியோவை கண்ட உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். ரத்னா கல்வி நிலைய சார்பில் உங்கள் யாவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். இந்த வீடியோவை மனதில் பதியும் வரைக்கும் நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய வகுப்பில் இருக்கிற மாணவர்களுக்கும் நீங்கள் ஷேர் செய்யலாம். அல்லது அருகில் ஏதாவது மாணவர்கள் இருந்தால் படிப்பில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க 10ஆம் வகுப்பு படிக்கும்போது, அவர்களுக்கும் இதை அனுப்பி பார்க்க சொல்லலாம்.